எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். மிக ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. உண்மையில் ஒரு நாடு மேம்பட வேண்டும் என்று சொன்னால் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில் பங்கு பெறக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். நமக்கு ரெண்டு சிறப்புகள் இருக்கிறது. ஒன்று, நாம் எல்லாம் தமிழர்களாக மொழியால், இனத்தால், சிந்தனையால், ஆற்றலால் ஒரு தாய் மக்களாக நம்ம இந்த தமிழகத்துல வாழ்றோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மொத்த இந்தியாவிலையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி வித்தியாசமானது, தமிழகத்தினுடைய மேம்பாடு வித்தியாசமானது. மொத்த இந்தியாவிலையும் தமிழகம் ஒரு வித்தியாசமான வளர்ச்சியை பெற்ற ஒரு மிக முக்கியமான மாநிலம் தமிழகம், தமிழ்நாடு. இந்த மண்ணுக்கென்று சில ஆற்றல்கள் இருக்கு. அந்த ஆற்றல்ல ஒண்ணு என்னன்னா, இங்க வாழக்கூடிய நம்ம அனைவர்களும் ஒரு தாயுடைய ஒரு தந்தையினுடைய குழந்தைகளாக, பிள்ளைகளாக சேர்ந்து வாழக்கூடிய மக்களாக, முன்னுதாரணமாக வாழக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய ஆற்றல்களை, நம்முடைய உருவாக்கத்தை அனைத்தையுமே நம்ம இந்த நாட்டினுடைய, இந்த மண்ணினுடைய, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய ஆற்றல்களை பயன்படுத்தக்கூடிய மக்களாக நாங்க மாறிக்கணும். கொஞ்சம் பின்னாடி நிக்கிறவங்க அப்படி அப்படியே உட்கார்ந்துருங்க, இல்ல முன்னாடி வாங்க, இல்ல அப்படி. ஆதலால் நம்முடைய இந்த இது போன்ற நிகழ்வுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய அந்த இணக்கத்தை, அந்த பாசத்தை, அந்த அன்பை நம்ம இன்னும் வலுப்படுத்திக்கணும், இன்னும் நம்மளை மேம்படுத்திக்கணும். ஒரு நாடு வளரணும்னா அடிப்படையில 6 விஷயங்களை நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யணும். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பெண்கள், நம்முடைய வாலிபர்கள், நம்முடைய குடும்பங்கள். இனிமேல் நாங்க இந்து சமுதாயம் வளர்ச்சி, முஸ்லிம் சமுதாயம் வளர்ச்சி, கிறிஸ்துவ சமுதாயம் வளர்ச்சி இப்படிங்கிறத பேசாம நம்ம எல்லாரும் எப்படி பேசணும்னா, நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி, நம்ம மண்ணினுடைய வளர்ச்சி, நம்முடைய மக்களுடைய வளர்ச்சி, நம்முடைய ஏழைகளுடைய வளர்ச்சி, நம்ம எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு அற்புதமான இந்த இந்தியாவை வடிவமைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்த மக்களாக நாங்க மாறணும்னா நம்முடைய இணக்கமும் நம்முடைய அன்பும் நம்முடைய பரஸ்பரமும் இன்னும் அதிகமாக அதிகமாக மிகப்பெரிய ஆற்றல் படைத்த ஒரு சமூகமாக நாங்க மாறுவோம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
பாரதியாராக இருக்கட்டும், எங்களுடைய அடிப்படை நோக்கமான தமிழ் கலாச்சாரத்தினுடைய ஒரு அடிப்படை ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை கொண்ட மக்கள் நாம. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர்தரர் வாரார் என்ற ஒரு ஆழமான கருத்தியலை உடைய மக்களாக நம்ம இருக்கிறோம். இந்த கருத்தியலையும் இந்த சிந்தனையையும் நாங்க வலுப்படுத்தணும்னா நம்ம 6 விஷயங்களை தொடர்ந்து செய்யக்கூடியதாக மாறணும். ஒன்று, நாம ஒரு வலுவான மக்கள். நான் முதல்ல சொன்னேன், இந்தியாவுல தமிழகம் ஒரு வித்தியாசமான பகுதி. இந்தியாவுல தமிழகம் ஒரு வளர்ச்சி பெற்ற பகுதி. அது கல்வியாக இருக்கட்டும், சமூக நிலையாக இருக்கட்டும், அது பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்ல சமூக கட்டமைப்பாக இருக்கட்டும், இது ஒற்றுமையாக இருக்கட்டும், அனைத்தும் ஒரு வலுவான பகுதியாக தமிழகம் நாடு மிகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இந்த இந்தியா முழுக்க முன்மாதிரியான மாநிலமாக இருக்கு என்பதில் மிக முக்கியமான எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் அப்படித்தான் நம்மளை வளர்த்திருக்கிறாங்க, அப்படித்தான் நம்மளை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்மளுடைய தாத்தா பாட்டி நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் நம்மளை அப்படித்தான் மேம்படுத்தினாங்க. எல்லா நிலையிலும் இரக்கமுடையவர்களாக வளர்த்தாங்க, எல்லா நிலையிலும் அன்புடையவர்களாக வளர்த்தாங்க. நான் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு நாய் அடிபட்டு இருந்தாலும் அதை பார்த்து யோசிக்கக்கூடிய மக்களாகத்தான் நம்மளை வளர்த்தாங்க. அடுத்த தடவை நீங்க ஹாஜியார் சின்ன இடமா பிடிக்காதீங்க, ஒரு திடலை பிடிச்சிருங்க. மக்கள் மாஷா அல்லாஹ் உங்களை எவ்வளவு நேசிக்கிறாங்க இந்த ஊர் மக்கள். நம்ம எல்லாரும் உங்களை அவ்வளவு ஒரு ஒற்றுமையான மக்களாக இருக்கிறீங்க. நேத்து நாங்க சத்தியமங்கலத்துல ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு, சேம் இதே ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட ஒரு 500 நம்முடைய சகோதர மக்கள் கலந்துகிட்டாங்க. அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. இந்த மண்ணுக்குண்டான பெருமையே இதுதான். உலகத்துல எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்த மக்களாக இருந்தாலும் நம்மளை பிரிக்க முடியாதுங்கிற ஒரு மிகப்பெரிய சான்றிதழ் என்னன்னா, நாம அவ்வளவு கலந்த மக்களாக, உறவு கண்ட மக்களாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். சோ இனிமே நம்முடைய இந்த இந்தியாவுடைய வளர்ச்சியில, இந்த தமிழ்நாட்டினுடைய உருவாக்கத்துல, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டுல நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும்னா ஒரு 6 விஷயங்களை வாழ்க்கையில நம்ம செய்யணும். அதுதான் இன்னைக்கு மீட்டிங்கினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கு. இந்த 6 விஷயங்களை ஒவ்வொரு நிலையிலும் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருந்தா இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழு உலகத்துக்கும் முன்மாதிரியான ஒரு மாநிலமாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்று, நாம ஒரு வலுவான மக்கள், நாம ஒரு வளமான மக்கள். மொத்த இந்தியாவுல JERன்னு சொல்லுவாங்க, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ JERன்னு சொல்லுவாங்க. ஒரு மாநிலத்தினுடைய உயர்கல்வி படித்த மக்களுடைய சதவீதம் என்ன அப்படின்னா மொத்த இந்தியாவுல 25.6%. ஆனா தமிழகத்துல மட்டும் இது 47.9%.
கல்வியில நாங்க மிகப்பெரிய ஆளுமையான மக்களாக இருக்கிறோம். அதே மாதிரி அன்புல, இரக்கத்துல, விட்டு கொடுக்கறதுல எல்லாத்துலயும் வளமான மக்களாக நாங்க இருக்கிறோம். இந்த வளத்தை நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும். இனிமேலும் நமக்குள்ள நீங்க முஸ்லீம், நாங்கள் இந்துக்கள், இவங்கெல்லாம் கிறிஸ்துவர்கள் அப்படிங்கிற சிந்தனையிலிருந்து மாறி நம்ம அனைவரும் ஒரு தாய் மக்கள், நாம் ஒன்றிணைந்து ஒரு நாட்டை, இந்த மண்ணை மிகப்பெரிய ஆளுமை மிக்க மக்களாக மாற்ற வேண்டும் என்கிற ஆழமான கருத்தியலை உள்ளத்தில் பதிய வைக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாறணும். இது காலத்தினுடைய அவசியம். இது காலத்தினுடைய மிக முக்கியமான அவசியம். சோ நம்ம வளமான மக்கள். இறைவன் நமக்கு ரெண்டு வளங்களை கொடுத்திருக்கிறான். ஒன்று இருக்குது நேச்சுரல் ரிசோர்ஸ், இன்னொன்னு இருக்குது ஹியூமன் ரிசோர்ஸ். ஒன்னு இருக்குது மனித வளம், இன்னொன்னு இருக்குது கனிம வளம். எந்த சமூகம் மனித வளத்தையும் கனிம வளத்தையும் சரிவர பயன்படுத்துதோ அந்த சமூகம் மட்டும்தான் எழுச்சிமிக்க சமூகமாக இருக்கும். நம்ம எல்லாம் ஒரு தாய் சமூகம். நம் மதத்தால் வேறுபட்டு இருக்கலாம், ஆனால் மண்ணால், சிந்தனையால், ஆற்றலால், மிகப்பெரிய சீரிய பண்புகளால், கலாச்சாரத்தால், ஒழுக்கத்தால் இந்த முழு உலகத்துக்கும் முன்மாதிரியான மக்கள் தமிழின மக்கள். தமிழின மக்கள். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார்கள், அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால், அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் நான் தமிழகத்தில் ஒரு தமிழனாகத்தான் பிறப்பேன் என்று தன்னுடைய புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். தமிழின மக்கள் மிக முக்கியமான மக்கள். அப்ப நம்முடைய வலுவான இந்த வளமான சிந்தனையை, இந்த வளமான அறிவை, இந்த வளமான கற்றலை, கற்றலுக்கு உண்டான செயல்பாடுகளை நாம் வலுவான மக்களாக இன்னும் மாத்தணும்னா நம்ம இன்னும் வலுவை அதிகப்படுத்தணும். நம்முடைய இணக்கத்தால், நம்முடைய ஒற்றுமையால், நம்முடைய அன்பால், நம்முடைய பரஸ்பரத்தால், நம்முடைய விட்டுக் கொடுத்தலால், நம்முடைய சகிப்புத்தன்மையால், நம்முடைய பொறுமையால் நாம் இன்னும் வலுவான மக்களாக மாறினால்தான் முழு உலகத்திற்கும் மாற்றத்தை நாம் கண்ணால் காட்ட முடியும். நம்முடைய முன்னாள் President of India doctor Abdul Kalam அவர்கள் ஐநாவில் பேசும்போது அவர் முதல்ல பேசின வார்த்தை என்ன தெரியுமா? முதல்ல பேசின வார்த்தை கணியம் பூங்குன்றனார் அவர்கள் எழுதிய புத்தகத்துல வந்த ஒரு அற்புதமான வார்த்தையை தான் தொடங்கி ஐநா சபையில பேசினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். நாம் எல்லாரும் எல்லோரும் இந்த நாட்டினுடைய, இந்த மண்ணினுடைய மக்களாக இருக்கிறோம். நமக்கு இந்த எல்லா மண்ணும் நமக்கு சொந்தமானதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை ஐநாவுடைய சபையில பேசும்போது அங்க இருக்கக்கூடிய எல்லா இன மக்களும் கைதட்டி வரவேற்றதனுடைய காரணம் நம்ம இலக்கியத்தினுடைய வெளிப்பாடு, நம்முடைய முன்னோர்கள் சாதித்த மிகப்பெரிய அன்பினுடைய வெளிப்பாடு. அந்த அன்பை நாங்கள் திரும்ப வெளிப்படுத்த வேண்டும். அந்த பரஸ்பரத்தை நாங்கள் இன்னும் வெளிப்படுத்த வேண்டும். அந்த அன்பையும் பரஸ்பரத்தையும் வெளிப்படுத்துவதை கொண்டு மட்டும்தான் இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாங்கள் பாதுகாக்க முடியுமே தவிர, நிச்சயமாக மதத்தை வைத்தோ பிரிவை வைத்தோ இல்ல தனிப்பட்ட பிரிஞ்சு பிரிஞ்சு வளர்ச்சி அடைவதை கொண்டோ நிச்சயமாக ஒரு நாடும் மக்களும் வளர்ச்சி அடைந்ததாக கருதப்படவே முடியாது. அப்படி செய்த எந்த நாடும் வளர்ந்ததாக வரலாறுல கிடையவே கிடையாது. நம்ம நாடு ஒரு அற்புதமான நாடு. இந்த நாட்டுல பிறந்ததுக்கு நம்ம எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
நாடுகள் ரெண்டு விதம் உலகத்துல. ஒன்னு இருக்குது கண்ட்ரீஸ், இன்னொன்னு சப்கான்டினென்ட் இருக்குது. சில கண்ட்ரிகள் இருக்குது, கான்டினென்ட் இருக்குது. இந்தியா வந்து ஒரு சப்கான்டினென்ட் கண்ட்ரி, துணை கண்டம். ஏன் இந்த நாட்டுக்கு துணை கண்டம்னு பேர் இருக்குன்னா, இங்க கிட்டத்தட்ட 1047 மதங்கள் இருக்குது, 1000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது, இங்க பல பல கலாச்சாரங்கள் இருக்குது, பல பல மண்கள் இருக்குது, பல பல அடையாளங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற மிகப்பெரிய பலமான வலுவான பகுதியை வைத்துதான் உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவையும் தமிழ் போன்ற மக்களையும் உயர்ந்து பார்க்குவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய அன்பும் பரஸ்பரம் தான். அந்த வலுவான விஷயத்தை நம்ம இன்னும் வலுவாக ஆக்கணும். வளம் மிக முக்கியமானது. நம்முடைய வருங்கால குழந்தைகளை, பெண்களை, நம்முடைய வாலிபர்களை இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு, இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்கு காரணமாக உருவாக்க நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடுபட வேண்டும். இது நம்முடைய முதல் பணி. நாம் ஒரு வலுவான வளமான மக்களாக இருக்க வேண்டும். இந்த தாய் திரு நாட்டில் என்ன இல்லை? எல்லாமே இந்த நாட்டில் இருக்குது. இந்த நாட்டினுடைய வளர்ச்சி மிகப்பெரியது. இந்த நாட்டில் இல்லாத வளங்கள் கிடையாது. மனித வளமா, கனிம வளமா, பொருளாதார வளமா, எல்லா வளமும் இங்க இருக்குது. இதை நாங்க இன்னும் மேம்படுத்துவதற்கு ஒன்றிணையக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். அப்படிங்கிறதா அடுத்த 10 ஆண்டுகளுடைய நம்முடைய முதல் திட்டமாக இருக்கணும். இரண்டாவது, ஒழுக்கம் சார்ந்த மக்களாக நாங்க மாறணும். மிக முக்கியமான விஷயம். அரண் சார்ந்த மக்களாக மாறணும். அறம் மிக முக்கியமானது. அறம்தான் ஒரு மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்தும். அறம்தான் ஒரு சமூகத்தை எழுச்சி அடைய வைக்கும். ஒழுக்கம் உள்ள சமூகமாக மாறணும். தமிழ் இலக்கியங்கள்ல தொல்காப்பியம்னு ஒண்ணு இருக்குது. தொல்காப்பியம் நம்முடைய இலக்கியங்கள்ல ஆதி நூல் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியத்துல ஒரு வசனம் இருக்குது. What is the definition of education? கல்வி என்றால் என்ன அப்படின்னு தொல்காப்பியர் கேட்டுட்டு அவர் எழுதுறார். கல்வி அறிவாகி, அறிவு ஒழுக்கமாகி, ஒழுக்கம் அன்பாகி, அன்பு அரணாகி, அரண் அருளாக வேண்டும். That is called education அப்படின்னு சொல்லுவார். உலகத்துல எந்த மொழியிலும் இப்படிப்பட்ட விளக்கத்தை சொன்னதே கிடையாது. கல்வி அறிவாகி, புத்தகத்தினுடைய எழுத்துக்கள் அது அறிவாக மாறணும். கல்விக்கும் அறிவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நம்முடைய இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்காத விஷயமே கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுக்காத விஷயமே உலகத்தில் கிடையாது. கல்விக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் என்ன? கல்வி என்பது வெளியிருந்து உள்ளே போவது, அறிவென்பது உள்ளே இருந்து வெளியாகுவது. அதான் கல்விக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் சொல்றார். அப்ப சொல்றாரு, கல்வி அறிவாகி, அறிவு ஒழுக்கமாகி, அறிவுடைய மக்கள் ஒழுக்கமான மக்களாக மாறணும். அந்த ஒழுக்கம் அன்பாக மாறணும். அந்த அன்பு அரணாக மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையை மாறணும். அந்த நிலைதான் இறைவனை அடையக்கூடிய நிலையாக இருக்கும்ங்கிறத நம்முடைய தமிழ் இலக்கியம் மிக ஆழமாக சொல்றது. நம்முடைய வருங்கால சந்ததிகளை அவ்வாறு உருவாக்க முயற்சிக்க வேண்டும். அரண் சார்ந்த வாழ்க்கை தான் உலகத்தின் உச்சகட்டமான நாலேஜ். அந்த அரண் சார்ந்த வாழ்க்கை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நம்முடைய பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்முடைய வாலிபர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த உலகத்தினுடைய உச்சகட்டம் என்ன தெரியுமா? அன்புதான். அன்பை கொண்டுதான் ஒரு மாற்றம் உலகத்தில் ஏற்படுத்த முடியுமே தவிர அதிகாரத்தை கொண்டோ மிரட்டுவதை கொண்டோ ஒரு சமூகம் எழுச்சியடைந்ததாக வரலாறு சொல்லவே சொல்லவில்லை. வரலாறுகளை எடுத்து பாருங்கள். குழந்தைகளுக்கு வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள். வரலாறு தெரிந்த சமூகம் மட்டும்தான் வரலாறை படிக்கவும் முடியும், வரலாறை படைக்கவும் முடியும். வரலாறு தெரியாத சமூகத்தினால் வரலாறை உண்டாக்கவும் முடியாது, வரலாறை பாதுகாக்கவும் முடியாது. பிரிட்டிஷ் ஆதிக்கம் நம்மை முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரிச்சு செய்த சூழ்ச்சியை நாங்கள் அப்பைய அடியோடு ஒடிந்து நம்மெல்லாம் இணைந்து ஒரு இந்தியாவை, ஒரு தமிழகத்தை, முன்மாதிரியான நாடை, ஒரு வலுவான நாடை உருவாக்க முயற்சிக்கணும்னா நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், அன்பை சொல்லிக் கொடுக்க வேண்டும், பொறுமையை சொல்லிக் கொடுக்க வேண்டும், விட்டுக் கொடுத்தலை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதை வைத்துதான் இந்த நாடு மிகப்பெரிய பழந்தமிழ் நாடு, மிகப்பெரிய பண்பட்ட நாடு என்று உலகத்திலே சிறந்து பேசுவதற்கு காரணம் நம்முடைய ஒழுக்கமும் அரசார்ந்த வாழ்க்கையும் தான். அதை நோக்கி பேசக்கூடிய மக்களாக நாங்கள் மாறுவது காலத்தினுடைய அவசியம். அதனால் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் உளவியல் ரீதியான அறம் சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுப்பது காலத்தினுடைய அவசியம். பெற்றோர்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், முன்னோர்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், இயற்கையை மதிக்க கற்றுக் கொடுங்கள், பெண்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், இந்த நாட்டை மதிக்க கற்றுக் கொடுங்கள். அனைவரும் இந்தியர்கள் என்ற எண்ணத்தை குழந்தைகளுக்கு உருவாக்கி கொடுங்கள். நாம் எல்லாம் இந்தியர்கள். இந்த இந்திய நாட்டை பாதுகாப்பதும் வளர்ப்பதும் மேம்படுத்துவதும் நம்முடைய கடமை என்ற ஆழமான கருத்தியலையும் சிந்தனையிலையும் வீடுகளிலிருந்து கொண்டு கொடுங்கள். வீடுகளிலிருந்து சமூகத்தை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். இப்ப நம்முடைய இரண்டாவது நோக்கம் ஒழுக்கம் சார்ந்த ஒரு சமூகத்தை உண்டாக்குவதுதான் நம்முடைய இரண்டாவது மிக முக்கியமான பணியாக இருக்குது. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு விஷயம், அன்பு சார்ந்த சமூகமாக நாங்கள் மாற வேண்டும். அன்புதான் உலகத்தின் உச்சகட்டமான ஆணிவேர், அன்புதான் உலகத்தினுடைய அடிப்படை, அன்புதான் உலகத்தினுடைய உச்சகட்டமான விஷயம். அன்பை கொண்டுதான் மக்கள் நாம் இந்த உலகத்தையும் இயற்கையும் பாதுகாக்க முடியும். அன்பில்லையே எதுவும் இல்லைங்கிற ஆழமான கருத்தை நாம் விளங்கிக்கணும். இன்னைக்கு உலகம் எப்படி போயிருச்சு, இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்ப உலகத்தினுடைய அழிவு நெருங்கும் தெரியுமா? உலகத்துல எப்ப அழிவு ஏற்படும்? இப்ப கலியுக காலம், கலியுக காலம் எப்படி இருக்கும்னு சொல்றாங்க. எப்படின்னா, அஷ்ஷஹரு அஸ்ஸனத்து கஷ்ஷஹரி, ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல வேகமாக செல்லும். அஷ்ஷஹரு கல் உஸ்பூஇ, ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல வேகமாக செல்லும். கலியுகத்துடைய உச்சகட்டமான கலியுகம் முத்தும் போது இந்த நிலை மக்கள் உணருவார்கள் என்று சொல்லப்படுது. நம்முடைய வேதங்களான ரிக், சாம, யசூர், அதர்வ வேதங்களாக இருக்கட்டும், அதை துன்பிடந்திருந்த ஆகமங்களாக இருக்கட்டும், அதை பின்தொடர்ந்த அதை பின்னுக்கு பின் வந்த உபனிஷங்களாக இருக்கட்டும், அதை பின்தொடர்ந்த புராணங்களாக இருக்கட்டும், அதை பின்தொடர்ந்த இதிகாசங்களாக இருக்கட்டும், அனைத்தும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த உலகம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவதனுடைய ரெண்டு காரணம். ஒன்று அன்பு குறைதல், ரெண்டாவது சகிப்புத்தன்மை இல்லாத நிலைன்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, உலகம் அழிவு நோக்கி நெருங்கும் போது உலகம் எப்படி ஆகும்னா, ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போல வேகமாக செல்லும், ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போல வேகமாக செல்லும், ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போல வேகமாக செல்லும், ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போல வேகமாக செல்லும். எப்பொழுது அந்த நிலையை நீங்கள் உணர்கிறீர்களோ, தயவு செய்து உங்கள் அன்பை அதிகப்படுத்துங்கள், உங்களுடைய இரக்கத்தை அதிகப்படுத்துங்கள், உங்களுடைய பரஸ்பரத்தை அதிகப்படுத்துங்கள், மனிதர்களுக்குள் மனிதாவிய சிந்தனை அதிகப்படுத்துங்கள், விட்டுக் கொடுத்து போங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், விலங்குகளை பாதுகாருங்கள், உயிர்களை பாதுகாருங்கள், மரங்களை பாதுகாருங்கள், இறைவனுடைய அனைத்தையும் படைப்பையும் பாதுகார முயற்சிகள். ஏனென்று சொன்னா உலகத்துல பாவங்கள் அதிகரிக்கும் போது, தீமைகள் அதிகரிக்கும் போது உலகத்தினுடைய நாட்கள் வேகமாக செல்ல ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் உணர்றோமா இல்லையா? காலம் எவ்வளவு வேகமா போகுது, கண்கூடாக உணர்றோம். எல்லா வேதங்கள்லையும் இதான் சொல்லுது. அது இஸ்லாமிய வேதம் மட்டுமல்ல, உலகத்துல 4 வேதங்கள் சொல்லப்படுது. எப்படி ஹிந்து தர்மத்துல 4 வேதங்கள் சொல்லப்படுதோ அதே போல அது கிறிஸ்துவமாக இருக்கட்டும், அது ஜுடாயிசமாக இருக்கட்டும், அது இஸ்லாமாக இருக்கட்டும், அது பௌத்தமாக இருக்கட்டும், அது சமணமாக இருக்கட்டும், அதுவாக உலகத்துல 14 பெரிய மதங்கள் இருக்குது. இந்த பெரிய எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய விஷயம், மக்களிடத்தில் அன்பை வெளிப்படுத்துங்கள், மக்களிடத்தில் இரக்கத்தை வெளிப்படுத்துங்கள். இதை கொண்டுதான் இந்த உலகத்தினுடைய அழிவு தடுக்கப்படுமே தவிர, நாங்கள் அதிகாரத்தை கொண்டோ மத துஷ்பிரயோகத்தை கொண்டோ மக்களை இரக்கமின்மாக நடப்பதை கொண்டோ உலகம் அழிவை நோக்கி நகர்ந்து விடும் என்பதை ஆழமாக விளங்கிக் கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அன்புதான் உலகத்தின் உச்சகட்டம். அதுதான் இஸ்லாமும் போதிக்குது, அதுதான் இந்து மதமும் போதிக்குது, அதுதான் மகாயானம் ஹினாயானம் பௌத்த மதமும் போதிக்குது, அதான் ஜுடாயிசம். உலகத்துல எத்தனை மதங்கள் இருக்குதோ எல்லாமே சொல்லக்கூடிய விஷயம் அன்பே உலகத்தின் அச்சம்னு சொல்லுது. உலகத்தினுடைய உச்சம்னு அன்புதான் சொல்லுது. அன்பை கொண்டுதான் ஒரு சமூக எழுச்சி, ஒரு சமூக பரஸ்பரம் உலகத்தில் உருவாக்க முடியும்னு சொல்லுது. அந்த அன்புடைய மக்களாக நம்முடைய குழந்தைகளை நாம் உருவாக்க வேண்டும், நம்முடைய வருங்கால சந்ததிகளை உருவாக்க வேண்டும். காலம் மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது. நம்முடைய குழந்தைகள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள் தயவு செய்து உற்று கவனிங்க. குழந்தைகளை வளர விடாதீர்கள், குழந்தைகளை வளர்க்க பழகுங்கள். குழந்தைகளை வளர விடாதீர்கள், குழந்தைகளை இன்றைய காலத்தில் வளர்க்க பழகுங்கள். எல்லா நிலையிலும் குழந்தைகள் இன்றைய உள்ள சூழ்நிலையில் மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதை மாற்றி அமைக்கணும்னா குழந்தைகளிடத்துல அன்பை வெளிப்படுத்துங்க, நேசத்தை வெளிப்படுத்துங்க, அனைவரையும் நேசிக்க கற்றுக் கொடுங்க. இது மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இது மூன்றாவது. அடுத்த 10 வருஷத்தில் இந்தியா ஒரு வளமான ஒரு வலுவான நாடாக மாற வேண்டும் என்றால் நம்ம 6 விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன. ஒன்று, நாம் வளமான மக்களாக மாற வேண்டும். இரண்டாவது, நாம் ஒழுக்கம் சார்ந்த அறம் சார்ந்த மக்களாக மாற வேண்டும். மூன்றாவது, நாம் அன்பு சார்ந்த மக்களாக மாற வேண்டும். நான்காவது, நாம் அறிவு சார்ந்த மக்களாக மாற வேண்டும்.
இயற்கையில் தமிழர்கள் அறிவுடையவர்கள். நான் இந்தியா முழுக்க ரிசர்ச்சுக்காக போயிருக்கிறேன். எந்த பகுதிகளில் போனாலும் அவங்க சொல்லுவாங்க, தமிழ் இன மக்களுக்குன்னு உள்ள அறிவும் அன்பும் எங்களை மிகக்க வைக்குதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, நான் மும்பையில நான் கண்கூடா பார்த்தது. ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, எல்லா மக்களும் வர்றாங்க வண்டியில. அந்த ஆம்புலன்ஸுக்கு யாருமே இடம் கொடுக்கல, வழி கொடுக்கல. ஆனா தமிழகத்துல நம்ம ஊர்ல யோசிச்சு பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா ஒரு சின்ன குழந்தையும் ஒதுங்கி நின்று இறங்கி அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுவாங்க. அதுதான் நம்முடைய வளர்ப்பு, அதான் நம்முடைய உருவாக்கம். நம்முடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய அன்பும் இரக்கமும் தான் இன்று உலகத்திலேயே முன்மாதிரியான நாடாக தமிழகம் திலகுவதற்கு காரணம் என்ன? அந்த அறிவு சார்ந்த விஷயத்தை நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அந்த அறிவு மிக முக்கியமானது, படிக்க வைங்க. யூபியில நான் கண்கூடா பார்த்திருக்கிறேன், உத்தரப்பிரதேசத்துல, மற்ற மற்ற மாநிலங்கள்ல பார்த்திருக்கிறேன். வீட்டுல வறுமை ஏற்பட்டா குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவாங்க. ஏதாவது வேலை, கட்டட வேலைக்கு அனுப்புவாங்க, கல் உடைக்கு அனுப்புவாங்க, ஏதாவது அனுப்பி கண்கூடா பார்த்ததை நான் சொல்றேன். ஆனா இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் எவ்வளவு வறுமை ஏற்பட்டாலும் தன் குழந்தையை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரே சமூகம் தமிழ் சமூகம் மட்டும்தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கண்கூடா பார்த்திருக்கிறேன். ஒரு அம்மா தன் தாலியை, இங்க தாலி தான் ரொம்ப பெருசு, ஆனா தன் தாலியை விற்று தன்னுடைய குழந்தையை படிப்புக்கு செலவை செய்யக்கூடிய மிகப்பெரிய பெண் சமூகம் வாழக்கூடிய ஒரு சமூகம் தமிழ் சமூகம். இதை நாங்க மறந்துட முடியாது, இதை நாங்க மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட சமூகத்தை வருங்காலத்தை அறிவுடைய சமூகமாக மாறணும். அந்த அறிவு எப்படி இருக்கணும்? இறை உணர்வோடு இருக்கணும். இறை உணர்வில்லாத அறிவு அது அழிவை கொடுத்துரும். அது அன்பில்லாத அறிவு அழிவை கொடுத்துரும். ஒழுக்கம் இல்லாத அறிவு அது அழிவை கொடுத்துரும், அரக்கத்தனத்தை ஏற்படுத்திரும். அப்ப நம்முடைய அறிவு எப்படி இருக்கணும்னா பெற்றோர்களை நேசிக்கக்கூடிய அறிவாக மாறணும். நம்முடைய குழந்தைகள்கிட்ட அறிவு இருக்கணும், ஆனா பெற்றோர் நேசிக்கக்கூடிய அறிவாக இருக்கணும். நம்முடைய குழந்தைகள்கிட்ட அறிவு இருக்கணும், ஆனா பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய அறிவாக இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு அறிவு இருக்கணும், டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், கலெக்டர் ஆக்கணும், முஃப்தி, வெறும் மிகப்பெரிய அதிகாரிகளாக ஆக்கணும். ஆனா எங்க இருந்து ஆக்கணும்? அது அறிவு சார்ந்த சமூகமாக இருக்கணும். அதுல இறை உணர்வும் சேர்ந்து இருக்கணும். பெரியவர்களை மதிக்கணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், ஒரு உயிரை பார்த்தா இறக்கப்படணும் அப்படிங்கிற ஆழமான அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவது இன்னைக்கு நம்முடைய காலத்தினுடைய அவசியம். நான்காவது. ஐந்தாவது, ஆரோக்கியமான சமூகமாக நாங்க மாறணும். ஆரோக்கியமான சமூகம். ஒரு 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 புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு தமிழகத்துல 100 மக்கள் வசிச்சா அதுல 36 மக்கள் நோயாளிகளாக இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நோயாளிகளாக இருக்கிறாங்க. அப்ப காரணம், நம்முடைய உணவு முறைகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே இருக்கு. நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியங்கள் நம்ம வீட்டை விட்டு ரொம்ப தூரமாக போகுது. நம்முடைய குழந்தைகளை வருங்காலத்தில் ஆற்றல் படைத்த குழந்தைகளாக உருவாக்குவது காலத்தினுடைய அவசியம். இனிமே முஸ்லிம் கம்யூனிட்டி வளர்ச்சி, ஹிந்து கம்யூனிட்டி வளர்ச்சி, நாடார் சமூக வளர்ச்சி, கிறிஸ்துவ மக்கள் வளர்ச்சி அப்படிங்கிறத பேசுறதை நிப்பாட்டிட்டு இனிமே நம்ம எல்லாரும் சேர்ந்து வளரணும், எல்லாத்தையும் வளர்க்கணுங்கிற ஆழமான கருத்தியலோடு பயணிக்கக்கூடிய ஒரு சமூக நல்லிணக்க சிந்தனைவியல் தான் இன்று நாம் பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம்.
சமீபத்தில் நான் நேத்து சத்தியமங்கலம் ஈரோட்டுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய நிறைய கோயில் மடாதிபதிகள் மிகப்பெரிய சாமியார்லாம் வந்து கட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. மக்கள் உலகத்துல எல்லாரும் நல்லவங்க, உலகத்துல மக்கள் நல்லவங்க எல்லாருமே. ஆனா அங்க பார்க்கக்கூடிய விஷயமும் அணுகுமுறையும் தான் இங்க மாற்றங்களை ஏற்படுத்திருச்சு. உலகத்துல கெட்டவங்களை விட உலகத்துல நல்லவங்க தான் ஜாஸ்தி. அதனாலதான் உலகம் இன்னும் நல்லா இருக்குது, உலகத்துல இன்னும் மழை பெய்யுது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக இது மாறுதுன்னு சொல்றேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. நிலம் எங்க இருந்தாலும் பள்ளம் இருப்பது இயற்கை. மனிதன் எங்க இருந்தாலும் அங்க பாவங்கள் இருப்பது இயற்கை. ஆனா ஒரு 15 30 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, தப்பு செய்யக்கூடியவங்க 5 பேர் இருப்பாங்க, நல்லது செய்யக்கூடியவங்க 95 பேர் இருப்பாங்க. இன்னைக்கு தப்பு செய்யக்கூடிய மக்கள் 50 பேர் ஆயிட்டாங்க. அதை மாற்றம் அடைய வைக்கணும்னா நாம் அன்பின் மூலமாக, நம் இரக்கத்தின் மூலமாக, நம்முடைய பரிவின் மூலமாக, பாசத்தின் மூலமாகத்தான் சமூகத்தை மாற்ற முடியுமே தவிர அதிகாரத்தின் மூலமோ இல்ல அலிச்சாட்டியத்தின் மூலமோ நிச்சயமாக ஒரு சமூகத்தை நிச்சயமாக மாற்றவே முடியாது. இந்த சமூகம் அழிவை நோக்கி நகருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எல்லோரும் மக்கள், ஒரு தாய் நாட்டுடைய மக்கள், எல்லோரும் ஒரு தாய் தந்தையுடைய மக்கள். நம்ம எல்லோரும் நல்லவர்கள், எல்லோரும் சிறந்த மக்கள். நம்ம எல்லாரும் நல்லதை தான் யோசிக்கிறோம். அதை இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்றேன். இன்னும் நம்ம அதிகப்படுத்தணும், அன்பை அதிகப்படுத்தணும், இரக்கத்தை அதிகப்படுத்தணும், நேசத்தை அதிகப்படுத்தணும், இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதை அதிகப்படுத்தணும். ஏழைகள் இல்லாத ஒரு இந்தியாவை, ஏழைகள் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குவோங்கிற ஆழமான கருத்தியல்ல பயணிக்கக்கூடிய மக்களாக நாங்க மாறணும். அது மாறுவதை கொண்டுதான் இந்த இந்தியாவை வலுவான, வளமான, மேம்பட்ட ஒரு இந்தியாவை நாங்க மேம்படுத்த முடியும் என்று எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நம்ம ஆரோக்கியமான சமூகமாக இருக்கணும். அதுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆறாவது மிக முக்கியமான விஷயம், நம்ம தாய் நாட்டு பற்றுடைய மக்களாக இருக்கணும். இந்த நாட்டை நேசிக்கணும். இந்த நாடு நம்முடைய நாடு. இந்த நாடு நமக்கு என்ன செஞ்சுச்சுன்னு யோசிக்கிறதை விட இந்த நாட்டுக்காக நம்ம என்ன செஞ்சோங்கிற அதிகமா யோசிக்கக்கூடிய மக்களாக மாறணும். நம்ம அதிகாரத்துக்கு வரணும். நம்முடைய குழந்தைகளை அதிகாரத்துக்கு கொண்டு போகணும். நம்முடைய குழந்தைகளை ஆளுமைகளாக மாக்கணும். மக்களை யாரையெல்லாம் பார்க்கிறோமோ அவங்கள்ட்ட நளினமா பேசணும். 4 குவாலிஃபிகேஷன் நம்ம வளர்த்துக்கணும். 4 விதமான குவாலிஃபிகேஷன் நம்ம வளர்த்துக்கணும். ஒன்று, மக்கள்கிட்ட எப்ப பேசினாலும் நளினமா பேசுங்க. மனைவிட்ட, குழந்தைகள்கிட்ட, எம்ப்ளாயிட்ட, எல்லாத்திட்டையும் அன்பா பேசுங்க. அன்புக்கு நிகர் உலகத்துல எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அன்பாக பேசுங்க, நளினமாக பேசுங்க, இன்பமாக பேசுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, மக்களை ஏற்றுக்கொள்ளுங்க. மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எப்படி நம்முடைய முகங்கள் வித்தியாசமாக இருக்குதோ, நம்முடைய குணங்கள் நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம மனைவி அமைய மாட்டாங்க. நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நம்முடைய கணவன் அமையறது இல்ல. நாம நினைக்கிற மாதிரி நம்ம புள்ள உருவாகிறது இல்ல. எல்லோரும் வேற வேற மாதிரிதான் இருப்பாங்க. எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் எங்களை சாந்தப்படுத்தும், அதுதான் எங்களை உயர்த்தும். இப்ப அக்செப்டன்ஸ், மக்களை ஏற்றுக்கொள்ளணும். மூன்றாவது, மக்களை மன்னிச்சிடணும்.
இன்னைக்கு ஒரு ஹஸ்பண்ட் தன் மனைவியை மன்னிக்கிறது இல்ல. யோசிச்சு பாருங்க சார், ஒரு ஹஸ்பண்ட் தன் மனைவியை மன்னிக்கிறது இல்ல, ஒரு மனைவி கணவனை மன்னிக்கிறது இல்ல, ஒரு டீச்சர் மாணவரை மன்னிக்கிறது இல்ல, ஒரு மாணவர் டீச்சரை மன்னிக்கிறது இல்ல. மன்னிப்பு தான் இந்த சமுதாயத்தினுடைய உச்சகட்டமான அறிவு. மன்னிப்பை கொண்டுதான் சமூகத்தை இணைக்க முடியும். இரக்கத்தை கொண்டும் அன்பை கொண்டுதான் சமூகத்தை இணைக்க முடியும். அந்த வேலையை நாம் தொடர்ந்து செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாறணும். இது மூன்றாவது குவாலிஃபிகேஷன். நான்காவது, ஏழைகளை பார்த்து கவலைப்படணும், இரக்கப்படக்கூடிய மக்களாக இருக்கணும், இல்லாதவங்களை பார்த்து உதவி செய்யக்கூடிய மக்களாக மாறணும். இதெல்லாம் நம்ம இடத்துல வந்துருச்சுன்னா பேரணாம்பட்டு அடுத்த 10 வருஷத்துல ஒரு வலுவான, ஒரு வளமான, ஒரு கல்வியாளர்களாக, ஒரு சமுதாய கட்டமைப்பு உள்ள மக்களாக, முழு இந்தியாவிற்கும் முழு தமிழகத்துக்கும் முன்மாதிரியாக, ஒரு சமூக நல்லிணக்க ஒரு மிகப்பெரிய மண்ணாக நாங்கள் திரும்ப இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த மக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நோக்கி, ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். இறைவன் அதற்கு அருள் புரியணும். நிச்சயமாக உங்களை பார்த்ததுல, உங்கள்கிட்ட பேசுனதுல மிகப்பெரிய சந்தோஷம். உங்களுடைய முகங்கள், உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய நிச்சயமாக உங்களுடைய வரவு எங்களுக்கு மிக சந்தோஷத்தை கொடுக்குது. இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும், உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும், நல்ல அபிவிருத்தியை கொடுக்கட்டும், நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கட்டும். இறைவன் உங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கட்டும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கு கொடுக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.